ஹலோ ஹாய், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேலே மாடியில் ரெண்டு ரோஸ் ரொம்ப அழகாகவே பூத்திருந்தது. செடியிலேருந்து கட் பண்ணவே மனசு வரல. பட் ஆனால் இந்த ரோஸை வந்து சரி இன்றைக்கி சாமிக்கு வைக்கலாம் அப்படின்னு தோணிருச்சு. இன்றைக்கி ஃப்ரைடே அப்படிங்கிறனால இதை கட் பண்ணி சாமிக்கு எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கட் பண்ண தான் மேலே வந்தேன். ரோஸ் அப்படியே கையிலே வச்சு ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்தது ரோஸு. செடியிலே இருந்தால் ரெண்டு மூணு நாள் அழகாக இருக்கும். பட் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு நாள் சாமிக்கு வச்சு அழகு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதானாலும் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நான் ரோஸை வந்து பறித்து எடுத்துட்டேன். இந்த ரெண்டு ரோஸு பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதை அப்படியே இன்றைக்கி கொண்டு போய் சாமிக்கு வச்சிடலாம். நேற்று பார்க்கும்போது மொட்டாக தான் இருந்தது. ஆனால் ஒரே நாளில் நல்லா மலர்ந்துருச்சு. மழையெல்லாம் பேஞ்சு நின்னதுனால தான் ரோஸ் செடியெல்லாம் கொஞ்சம் நல்லா தளர்ந்து வந்து ரோஸ் செடியில் கொஞ்சம் நிறையாவும் மொக்கு வைக்கிது. இதுக்கு முன்னாடி பூத்த பூ பார்த்தீங்க அப்படின்னா பறித்து கொண்டு வந்து ஹாலில் ஒரு டம்ளரில் தண்ணி ஊற்றி அப்படியே வச்சுட்டேன். அது ஒரு மூணு நாள் நல்லா அழகாகவே இருந்தது ஹாலில் பார்க்க. இந்த டைம் எந்த சைடு சாமிக்கு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறித்து கொண்டு வந்து சாமிக்கு வச்சுட்டேன். பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது இல்லைங்களா? இன்றைக்கி ஃப்ரைடே அப்படிங்கிறனால இதை வந்து இன்றைக்கி சாமிக்கு வச்சாச்சு. எங்கள் வீட்டில் நான் என்னென்ன செடி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். மேலே மாடியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரோஸ் செடி, குட்டியாக ஒரு கத்தாழை செடி, அப்புறம் மதர் ஆஃப் தௌசண்ட் லீவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க அது வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து பிரம்ம பிரம்ம கமலம், இது வந்து ரெயின் லில்லி. சீசன் டைம் பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக பூ பூக்கும். அந்த பிக்சர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பேக் ஃபுல்லாக கீரை தான் இருக்குது. இந்த பேக்கில் பார்த்திங்கன்னா தூதுவளை வச்சுருக்கேன், சளிக்காக ரசத்துக்கு அரைக்கிறது. கத்திரிக்காய் பார்த்திங்க அப்படின்னா என்ன தான் பராமரிப்பு பண்ணாலும் நிறையா அதில் வெள்ளைப்பூச்சி வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதுக்கு ஏதாவது கடையில் தான் மருந்து வாங்கி போடணும்னு நினைக்கிறேன். மருந்து வந்து நானே தான் வீட்டில் வந்து பூண்டு வேப்பிலை அந்த மாதிரி போடுறேன். ஸோ அதுக்கெல்லாம் எதுவும் கேட்க மாட்டேங்குது. இதுக்கு வேறு ஏதாவது தான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த க்ரோ பேக்லலாம் விதை போட்டு வச்சுருக்கேன். இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு முன்னாடி ட்ராகன் ஃப்ரூட் சாப்பிட்டுட்டு அதோட விதையை போட்டு வச்சுருந்தேன். அதில் ஒரு மூணு செடி வந்திருக்கு. கொஞ்சமாக ஸ்ப்ரவுட்ஸ் வந்து சாப்பிடாம அதை வந்து அதை அப்படியே கொஞ்சம் கெட்டு போகிற மாதிரி ஆயிடுச்சு. அதை கொண்டு வந்து மேலே இந்த க்ரோ பேக்கில் போட்டு வச்சுருந்தேன். அதுலேருந்து ஒரே ஒரு செடி தான் தப்பி வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பச்சை பயிறு. நானே இந்த செடியை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இதை எடுத்து நல்லா பாசிப்பயிரை உடச்சி அப்படியே மேலேயே சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். கீழே பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் ஃப்ரண்ட்டு டோருக்கு முன்னாடி பேம்பு ட்ரீயும் பேம்பு பிளான்ட்டும் கொஞ்சம் ஜேடும் வச்சுருக்கேன், மணி பிளான்ட்டும். இது வந்து வீட்டுக்கு முன்னாடி துளசி. எனக்கு வந்து சம்மங்கி பூ ரொம்ப பிடிக்கும், அதோட செடி தான் இது. பக்கத்துலேயே வந்து டெய்லியாக விதையும் கொஞ்சம் நிறையா தூவி விட்டுருக்கேன். செடியெல்லாம் இப்போ தான் வந்துட்டுருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா என் பையன் வெங்காய செடியும் பூண்டு செடியும் வந்து பூண்டு அதெல்லாம் அப்படியே குத்தி வச்சுருந்தான். ஸோ அதெல்லாமே வளர்ந்துருச்சு. முல்லைப்பூ முல்லைப்பூ செடி, அப்படியே செம்பருத்தி செடி இதெல்லாமே வச்சுருக்கேன். இது வந்து மல்லிப்பூ செடி. வெத்தலை பார்த்திங்க அப்படின்னா பாட்டில் தான் வச்சுருக்கேன். அது கொடியாட்டம் வளரும் அப்படின்னு சொல்லி அது மண்ணில் வைக்கல. இப்போ வீட்டுக்கு சைடில் என்னென்ன செடி இருக்குதுன்னு பார்க்கலாம். சாணி வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் கிடச்சிது, சரி உரத்துக்காகும் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். வெஜிடபிள் வேஸ்ட்லாம் இந்த பக்கெட்டில் வந்து கலெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். கீழே வந்து நிறையா ஓட்டை போட்டு விட்டுருக்கேன்.
இந்த வீட்டுக்கு சைடில் பார்த்திங்க அப்படின்னா பெருசாக எதுவும் செடியெல்லாம் நட்டு வைக்கல. இனிமேல் தான் அது வந்து கார்டன் செட்டப் மாதிரி பண்ணணும். இந்த வாழை மரம் வந்து பக்கத்தில் ஒருத்தவங்க கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாழை மரமும் நட்டு வச்சுருக்கேன். வீட்டுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா ஃப்ளவரிங் பிளான்ட்ஸாகவும், வீட்டுக்கு சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொடுக்குற மாதிரியும் பிளான் பண்ணியிருக்கேன். இந்த சைடு வந்து இனிமேல் தான் வந்து செடியெல்லாம் வாங்கி வைக்கணும். மோஸ்ட்டாக பப்பாளி மரம், கொய்யா மரம் அந்த மாதிரி வைக்கலாம் தான் பிளான் பண்ணியிருக்கேன்.
கார்டனிங் அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன விஷயம் இல்லை, அதுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து நிறையாவே தேவைப்படுது. இந் இப்போ நான் வச்சுருக்க செடியெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு பக்கத்தில் ஒருத்தவங்க கொடுத்ததும் தானாக முளைச்ச செடியும் தான்.
இது இந்த மரம்லாம் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறனால இது எல்லாத்தையும் எடுத்து வேறு வேறு ப்ளேஸில் வைக்கணும். இந்த ஏரியாவை வந்து கார்டன் செட்டப் பண்ணும்போது உங்களுக்கு நான் அதை வீடியோவாக எடுத்து போடுறேன். இந்த சைடு என்னென்ன மரம்லாம் வைக்கலாம் அப்படின்னு நான் ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த வீடியோ நீங்கள் யாராவது பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா என்ன மரம் வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யூஸ்வலாகவே எனக்கு செடி வளர்க்குறது வந்து ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி எங்கே எந்த செடி பார்த்தாலும் அதை வந்து ஒரு கட்டிங் வந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் வைக்க முடியுமா அப்படிங்கிறத என்னோடய ஃபஸ்ட்டு திங்கிங்காக இருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நிறையா தக்காளி செடியெல்லாம் இருந்தது. அது இப்போ தான் பிடுங்கி போட்டேன். தக்காளி பச்சை மிளகாலாம் பார்த்திங்க அப்படின்னா நிறையாவே வந்து காய்ச்சிட்டு இருந்தது. சும்மா வந்து ரசத்துக்கு வச்ச அந்த தண்ணியை வந்து சைடில் ஊற்றி விட்டதில் அவ்வளோ தக்காளி, ஒரு நாளைக்கு பத்து தக்காளி எடுக்கலாம் அந்தளவுக்கு தக்காளி வந்து ஈல்டு கொடுத்துச்சு. என்னதான் இருந்தாலும் கடையில் எல்லாமே கிடைச்சாலும் நம்ம வீட்டில் ஒரு நாலு மிளகாய் எடுத்து அதை நம்ம வீட்டில் சாம்பாரில் போட்டு சாப்பிடும்போது மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். அதில் ஒரு சந்தோஷம் கூட கிடைக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் டெய்லி ஹார்வெஸ்ட் பண்ண வெஜிடபிள்ஸை. வீட்டுக்கு இன்னொரு சைடு பார்த்திங்க அப்படின்னா கோவக்காய் செடி வந்து ரொம்ப பெருசாக இருந்தது. அதை செக் பண்ணி பார்த்ததில் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி இவ்வளோ கோவக்காயும் கொஞ்சம் கீரையும் பிடுங்கிட்டு வந்தோம். இதுதான் இன்றைக்கி லஞ்சு. உங்களுக்கு கார்டனிங் பிடிக்கும் அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். டாட்டா.